Hi, welcome to Sharmi lifestyle. இந்த வீடியோவில் சூப்பரான வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கான low calorie fruits and vegetables list பண்ணி நான் வந்து கொண்டு வந்திருக்கேன். ஆல்ரெடி நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். வெயிட் லாஸ் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து கிரேவிங்ஸ் அதிகமாக இருக்கும், நிறைய சாப்பிடணும் போல் இருக்கும், வயிறே ஃபுல்லாகாத மாதிரி இருக்கும். லோ கேலரி அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நம்ம நார்மலாக சாப்பிட்ற சாப்பாடோட வெயிட்டுன்னு கூட சொல்லலாம். அதுதான் வந்து வெயிட் லாஸ் பற்றி வரும்பொழுது கேலரிஸ் அப்படின்னு சொல்லி கால்குலேட் பண்ணுறாங்க. நார்மலாக நம்ம எனர்ஜியாக இருக்கிறதுக்கு ஒரு கேலரி தேவைப்படும். அதை தான் நம்ம எப்போதுமே நார்மல் டேஸில் சாப்பிட்டுட்டு இருக்கோம். அதை விட கொஞ்சமாக கம்மியாக சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வெயிட் லாஸ் ஆகுது. இதுதான் ப்ராசஸ்ஸு. வெயிட் போடுறோம் அப்படின்னு சொல்லி பயப்பட தேவையே இல்லை. டன் கணக்கில் சாப்பிட்டாலும் வெயிட்டே போடாதுன்னு தான் சொல்லணும். 100 கேலரிக்கு உள்ளே இருக்கிற ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் தான் நான் வந்து லிஸ்ட் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக உங்களோட வெயிட் லாஸில் இந்த ஃபுட்ஸ் எல்லாமே அதிகமாக எடுத்துக்கோங்க. வெயிடும் அப்படின்ற எந்த ஒரு பயமுமே இருக்க வேண்டாம், தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் இங்கே லிஸ்ட் பண்ணி கொடுத்துருக்கிறது எல்லாமே சொல்லிடுறேன். ஒன் பை ஒன்னாக வந்து அதில் எவ்வளோ கேலரிஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். நான் வந்து ஒரு கப், அதாவது 100 கிராம் சொல்லலாம், ஒரு பெரிய கப் அளவுக்கு மெஷர் பண்ணி அதில் எவ்வளோ கிராம் இருக்குன்னு சொல்லி வாங்க இப்போ ஃப்ரூட்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். உங்களுக்கு இங்கே சைடில் நான் ஃபோட்டோஸ் ஆட் பண்ணியிருப்பேன், நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து பேப்பர்லேயும் எழுதி வச்சிருக்கேன். இப்போ ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். ஃப்ரூட்ஸில் ஃபஸ்ட்டு பைனாப்பிள். பைனாப்பிளில் பார்த்தீங்கன்னா வெறும் 1 கப் பைனாப்பிளில் 48 கேலரிஸ் தான் இருக்குது. இதை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிரேப்ஸு. கிரேப்ஸில் 1 கப் கிரேப்ஸில் 60 கேலரிஸ் இருக்குது, 100க்குள்ளே தான் இருக்குது. தாராளமாக இதுவுமே நீங்கள் உங்கள் டயட்டில் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாட்டர் மெலன். வாட்டர் மெலன் நான் சொல்லவே தேவையில்லை. இந்த சம்மர் சீசனுக்கு நல்லா சாப்பிடுங்க. உங்களுக்கு கேலரிஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. ஜூஸ் எல்லாம் நிறைய குடிங்க, வயிறையும் நல்லா ஃபுல் பண்ணி கொடுக்கும். வெயிட் லாஸ்க்கு இது ஒரு சூப்பரான ரிசல்ட் வந்து கொடுக்கும். நான் என்னோட வெயிட் லாஸில் அதிகமாக எடுத்துக்கிட்ட ஃப்ரூட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாட்டர் மெலன், பப்பாயா, இது ரெண்டும் தான் அதிகமாக எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கொய்யாப்பழம். கொய்யாப்பழத்தில் ஒரு கப் கொய்யாப்பழத்தில் 38, அதாவது 38 கேலரிஸ் தான் இருக்குது. இதையுமே நீங்கள் உங்களை வெயிட் லாஸில் தாராளமாக சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு. ஆரஞ்சு அப்படின்னு பார்க்கும்போது ஒரு கப், அதாவது 2 மீடியம் சைஸ் ஆரஞ்சுலேயே 38 கேலரிஸ் தான் இருக்குது. இதையுமே நீங்கள் பசிக்கும் போதெல்லாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நார்ச்சத்து, அதாவது தண்ணி சத்து இதில் அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு வயிறு ஃபுல்லாயிரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஆப்பிள். ஆப்பிள்லையுமே 49 கேலரிஸ் தான் இருக்குது. ஆப்பிளுமே நீங்கள் அதிகமாக எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பப்பாயா. என்னோட வெயிட் லாஸில் ஃபேவரட்டான ஃப்ரூட்ஸ் அப்படின்னு சொன்னால் பப்பாயா தான் சொல்லுவேன். எங்கே பார்த்தாலுமே வாங்கிட்டு வந்துடுவேன். விலையுமே கம்மி தான். கிலோ வந்து 20 30 அந்த மாதிரி தான் இருக்கும். அதனால பப்பாயா வந்து அதிகமாக எடுத்துக்கோங்க. உங்கள் வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். கேலரிஸ் கூட இருக்கிற ஒரு ஃப்ரூட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பனானா தான். பனானா வந்து நீங்கள் அதிகமாக சாப்பிடவே கூடாது. வெயிட் லாஸில் ரொம்ப எடுத்துக்காதீங்க, கம்மியாகவே எடுத்துக்கோங்க. பனானாவில் வந்து ஒரு லார்ஜ் பனானாலேயே 350 கேலரிஸ் வரைக்கும் நம்மளுக்கு இருக்குது. ஏன்னா வெஜிடபிள்ஸ் தான். வெஜிடபிள்ஸ் வந்து எதுலலாம் லோ கேலரிஸ் இருக்குது, எதெல்லாம் நீங்கள் தாராளமாக எவ்வளோ நாளும் சாப்பிடலாம் அப்படின்றத நான் லிஸ்ட் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். கேரட். கேரட்டில் பார்த்தீங்கன்னா 35 கேலரி தான் இருக்குது. 1 பவுல் கேரட்டில் தாராளமாக நீங்கள் உங்களோட வெயிட் லாஸில் கேரட் வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லெமன். லெமன் எதுக்கு நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன் அப்படின்னீங்கன்னா, உங்களுக்கு அதிகமாக கிரேவிங்ஸ் இருக்கும்போது லெமன் வந்து லைட்டாக உப்பு போட்டு லெமன் வாட்டர் நிறையா குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வெயிட் லாஸ்க்கும் ஹெல்ப்பாக இருக்கும். கேலரிஸும் இதில் கம்மியாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குக்கம்பர். குக்கம்பர் சொல்லியே ஆகணும். தாராளமாக நீங்கள் நிறைய குக்கம்பர் வாங்கி வச்சுக்கோங்க, நிறைய சாப்பிடுங்க. அது ரொம்ப வயிறு ஃபுல்லாக்கும். நான் வந்து நிறையாவே வந்து எப்போல்லாம் வெஜிடபிள்ஸ் வாங்குறேனோ அப்போல்லாம் வந்து குக்கம்பர் வாங்கி வச்சுக்குவேன். குக்கம்பரில் வெறும் 15 கேலரிஸ் தான் இருக்குது. 1.5 கப்லேயே 15 கேலரிஸ் தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா மஷ்ரூம். மஷ்ரூமில் வெறும் 22 கேலரிஸ் தான் இருக்குது. தாராளமாக மஷ்ரூமே நீங்கள் உங்களோட வெயிட் லாஸில் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீரை வகைகள். கீரை வகைகள் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு கம்மியான கேலரிஸ் தான் இருக்குது. தாராளமாக உங்களோட வெயிட் லாஸில் கீரையை அதிகமாகவே சேர்த்துக்கோங்க, பயப்பட தேவையில்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டொமேட்டோ. டொமேட்டோ வந்து 22 கேலரிஸ் தான் இருக்குது. டொமேட்டோவை நீங்கள் சூப் வச்சு குடிக்கலாம், இல்லைனா எந்த மாதிரினாலும் உங்களுக்கு வெயிட் லாஸில் எடுத்துக்கலாம். டொமேட்டோலையும் உங்களுக்கு லோ கேலரிஸ் தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா காலிஃப்ளவர். காலிஃப்ளவரில் வெறும் 25 கேலரிஸ் தான் இருக்குது ஒரு கப்லேயே. தாராளமாக சாப்பிட்லாம். நீங்கள் வந்து ரைஸுக்கு பதிலாக காலிஃப்ளவர் அதிகமாக கன்வெர்ட் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா வயிறு ஃபுல்லாக இருக்கும், உங்களுக்கு வெயிட் லாஸ்க்கும் சூப்பராக இருக்கும். நான் வந்து ரைஸ் இல்லாத டைமில் காலிஃப்ளவரே வந்து ஃபுல்லாக வெங்காயம் தக்காளிலாம் போட்டு சாட்டே பண்ணி சாப்பிடுவேன். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து உங்களோட வெயிட் லாஸில் இந்த மாதிரி லோ கலோரி ஃபுட்ஸை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேபேஜ். கேபேஜ்லேயுமே வந்து நம்மளுக்கு கேலரிஸ் ரொம்ப கம்மி தான். அதை நீங்கள் தாராளமாக பயப்படாமல் அதிகமாக சாப்பிடலாம். வெஜிடபிள் வந்து மஞ்சள் பூசணிக்காய். மஞ்சள் பூசணிக்காயில் தாராளமாக நீங்கள் எவ்வளோ நாளும் சாப்பிடலாம். அதில் லோ கேலரிஸ் தான் இருக்குது. உங்களோட டயட்டில் அதையுமே நீங்கள் சேர்த்துக்கோங்க, பயப்படவே தேவையில்லை. எல்லாமே லோ கேலரிஸ் இருக்கிற எல்லாமே நான் உங்களுக்கு லிஸ்ட் பண்ணிட்டேன். முக்கியமான விஷயம் சொல்கிறேன் என்னென்னா, வெயிட் லாஸ் பண்ணுறவங்க எல்லாருமே முதல்ல என்ன நினைப்பீங்க அப்படின்னா, ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் சாப்பிடணும், ரைஸை கம்மி பண்ணிடணும், அப்போ தான் நம்மளுக்கு வெயிட் லாஸ் ஆகும்னு சொல்லிட்டு ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸ்லாம் வந்து அதிகமாக இன்டேக் பண்ணிக்குவீங்க. அந்த மாதிரி இன்டேக் பண்ணுறதுனால தப்பு கிடையாது. பட் ஆனால் அதுலேயுமே கேலரிஸ்னு ஒன்று இருக்குது, அது வந்து அதிகமாக இருக்கிற ஃப்ரூட்ஸும் இருக்குது. ஸோ அதனால் எதையுமே பார்த்து தான் சாப்பிடணும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், நட்ஸு வந்து வெயிட் லாஸ்க்கு தாராளமாக எடுக்கலாம். இப்போ பாதாம் முந்திரிலாம் வந்து 10க்கு மேலே எடுத்தீங்கன்னா அதில் கேலரிஸ் அதிகமாக இருக்குது. அதெல்லாம் வந்து ஒரு அளவு தான் எடுக்கணும். அதெல்லாம் அதிகமாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெயிட் லாஸ் நடக்காது. அதெல்லாம் அதிகமாக லோ கேலரி ஃபுட் சாப்பிட்றதுனா அதெல்லாம் என்ன அப்படின்றத தான் உங்களுக்கு லிஸ்ட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த லிஸ்ட் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க, உங்கள் வெயிட் லாஸில் இன்க்ளூட் பண்ணுங்கள். வெயிட் லாஸ் பண்ணுறவங்க எல்லாருக்குமே ஒரு ஆல் the best சொல்லிக்கிறேன். இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் வீடியோ வந்துட்டே இருக்கும். Thanks for வாட்சிங். பாய்.